முதல் சந்திப்பு, முதல் காதல், முதல் முத்தம், முதல் குழந்தை, முதல் கவிதை, முதல் முயற்சி, முதல் தோல்வி, முதல் வெற்றி, முதல் அவமானம், முதல் வருமானம் என எந்த விதமான முதலாக இருந்தாலும் அவ்வளவு எளிதில் எவராலும் மறந்துவிட இயலாது. அதை போலவே ஒரு நூலுக்கான முன்னுரையும். முன்னுரை எழுதுபவரே அந்த நூலுக்கான முதல் வாசகர், முதல் விமர்சகர். சம்பிரதாய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தாண்டி அவர் வாசித்த, அனுபவித்த நூலை பற்றி மதிப்பீடும் அவரது கருத்தே அந்த நூலுக்கான முதல் அங்கீகாரம். பொதுவாக முன்னுரை என்பது ஒரு நூலுக்குள் முன்னிலையில் வைக்கப்பட்டாலும் அது அந்த நூலுக்கான பின்னணியை சொல்லும் மந்திர சாவி என்பதே அதன் மகத்துவம். அப்படி படைப்பாளி அமிர்தம் சூர்யா அவர்கள் 100க்கும் மேற்பட்ட எழுத்தாளர்களின் நூல்களுக்கு அணிந்துரைகளாகவோ வாழ்த்துரைகளாகவோ மதிப்புரைகளாகவோ எழுதிய முன்னுரைகளின் முதல் 40 முன்னுரைகளை தொகுத்து ஆவணப்படுத்தியிருப்பதே புள்ளிகளானது கோடு இந்நூல்.
சென்னையை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட படைப்பாளி அமிர்தம் சூர்யா அவர்களுக்கு இது 10வது நூல். கவிஞர், சிறுகதையாளர், பேச்சாளர், பத்திரிகையாளர் என பன்முக ஆளுமையான இவர் 90களிலிருந்தே இலக்கிய உலகில் தனக்கென தனி இடத்தை தக்க வைத்துக் கொண்டு இலக்கிய உரையாற்றி அதன் நுட்பங்கள் அறிந்தவர். வளரும் படைப்பாளிகளுக்கு வழிகாட்டுதல்கள் தந்து அவர்தம் படைப்புகள் நூலாக்கம் பெற ஊக்கம் தருபவர். பிரபலமான கல்கி வார இதழில் தலைமை துணை ஆசிரியராக 14 ஆண்டுகள் பணிபுரிந்து வெகுஜன இதழில் 5 தொடர்கள் எழுதி மக்கள் மத்தியில் பரவலாக அறியப்பட்ட திருப்பூர் தமிழ்ச்சங்க விருது என பல விருதுகளுக்கு சொந்தக்காரர் அமிர்தம் சூர்யா.
படைப்பின் 10ஆம் ஆண்டு விழாவில் இச்சிறப்புமிக்க படைப்பாளியின் மதிப்புமிக்க இந்நூலை வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்போம்.